அருமை தோழர் இரும்பொறை குணசேகரன் அவர்களுடைய நினைவாக நினைவு நாளுக்கு பின்பு கடந்த ஆண்டு தேனியிலும் இந்த ஆண்டு பெரியகுளத்திலும் ஒரு நினைவேந்தல் கூட்டத்தை நடத்துவதற்கு நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடியும் அவசியமும் ஏன் நீடிக்கிறது என்பது அரசாங்கம் மட்டுமல்ல நாமும் யோசிக்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இங்கே என்ன ஏதாவது நினைவேந்தல் கூட்டம் மூலமாக ஏதாவது பூகம்பம் உருவாக போகிறதா அல்லது அரசியல் புயல் ஏதாவது வீச போகிறதா என்றால் அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் தேனி மாவட்ட காவல்துறை தேனி மாவட்டத்தை ஒரு தீவு போலவே வைத்திருப்பதற்கு விரும்புகிறது. ஆனால் மாவட்ட கண்காணிப்பாளர் மாறிவிட்டார். பழைய கண்காணிப்பாளர் போய்விட்டார், புதிய கண்காணிப்பாளர் வந்திருக்கிறார். புதிய கண்காணிப்பாளர் வந்தும் இந்த நிலைமை ஏன் நீடிக்கிறது என்பது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இது தேனி மாவட்டத்திற்கு நல்லதல்ல, தமிழ்நாடு அரசியலுக்கும் நல்லதல்ல. இந்த போக்கை நான் சார்ந்திருக்கிற தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிய மாவோ சிந்தனை சார்பாக வன்மையாக கண்டனத்தை பதிவு செய்து தமிழ் தேச மார்க்சிய கழகம் நடத்துகிற இந்த பொதுக்கூட்டம் இன்றைய அரசியல் சூழல் மிக விரிவாக இதற்கு முன்னே பேசுகிறவங்களுடைய செய்திகளை கேட்கிற வாய்ப்பை வந்து நான் இழந்துட்டேன். குணசேகரன் வடிவாக, இரும்பொறை குணசேகரன் வடிவாக இங்கே மதியவன் தேனி மாவட்டத்திலே மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் ஒவ்வொன்றிலும் தன்னுடைய கருத்தையும் செயல்பாட்டையும் பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அவரோடு இங்கே ஒரு இளைஞர் படை மார்க்சிய சிந்தனை செயல்பாட்டை இந்த மண்ணிலே விதைப்பதற்கு, பலப்படுத்துவதற்கு தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற அமைப்பு செயலாளர் தோழர் உதயசங்கர் அவர்களுக்கும், வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கிற தோழர் அருளரசி அவர்களுக்கும், நிகழ்வு ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கிற சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கும், முன்னிலை வைக்கக்கூடிய சதுரக்கையன், ராவணன், தெய்வேந்திரன், வழக்கமாக கூட்டத்திலே ஆட்களை அழைத்து விட்டால் ஓரிருவர் நாங்கள் வராமல் போய்விடுவது வழக்கம். நானே ஒரு 2 கூட்டத்துக்கு வர முடியாம வேற நெருக்கடியில மாட்டிக்கிட்டேன். இன்னைக்கு அப்படி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக தான் தேவகோட்டை மாடக்கோட்டை சுப்பு நினைவிடத்துல தொடங்கின பயணம் பெரிய குளத்துல வந்து முடிக்கிறேன். குறைந்தபட்சம் இரும்பொறை குணசேகரன் அவர்களுடைய நினைவுகளையும் அந்த நினைவுகளை தாங்கி இருக்கிற இந்த இளம் தோழர்களுடைய உணர்வுகளையும் பரிமாற வேண்டிய அவசியம் நமக்கு இருக்கிறது என்பதால் பெரியகுளம் கூட்டத்தில் அது முடிகிற நேரத்தில் வந்து அப்படி கை குலுக்கிட்டு போனால் கூட மகிழ்ச்சின்ற நினைப்போட தான் வந்தேன். ஏனென்றால் அனுமதிக்கப்படுகிற நேரம் எவ்வளவு நேரம் என எனக்கு தெரியாது. 2 மணி நேரமா, எவ்வளவு நேரம் பேசுறதெல்லாம் எதிர்பார்த்து இன்னைக்கு நான் வரல. இங்கே அருமை தோழர் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாக அவர்களுக்கும், தமிழக மக்கள் முன்னணி ஒருங்கிணைப்பாளர் தோழர் பொழிலன் அவர்களுக்கும், தமிழக மக்கள் கட்சியினுடைய தலைவர் தோழர் நிலவழகன் அவர்களுக்கும், மதுரை சிவகங்கை மண்டல செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அருமை தோழர் மாலின் அவர்களுக்கும், திராவிடர் கழகம் தோழர் பூ மணிகண்டன் அவர்களுக்கும், தேவதாஸ் வந்திருக்காரா? வரல. அருமை இளவல் சமூக செயற்பாட்டாளரா சரி வினோத் மலைசாமி அவர்களுக்கும், திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து வருகை தந்திருக்கிற உழவர் உழைப்பாளர் விடுதலை கழகம் முதன்மை ஊழியர் தோழர் காஞ்சனா அவர்களுக்கும், ஒரு நீண்ட உரையாற்றி அமர்ந்திருக்கிற தமிழ் மக்கள் உரிமை முன்னணியுடைய அமைப்பாளர் மதியவன் இரும்பொறை அவர்களுக்கும், வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்களுக்கும், தோழர் இளைவேனில் அவர்களுக்கும், இங்கே இருக்கிற பெரியவர்கள், அருமை நண்பர்கள், தோழர்கள் அனைவருக்கும் முதலிலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக விரிவாக தோழர் தியாக அவர்களும் தோழர் பொழிலன் அவர்களும் விரிவாக இந்த செய்திகளை முன்வைப்பார்கள். தமிழ்நாட்டு அரசியல் சூழலை திமுகவா அண்ணா திமுகவா என்கிற அஜெண்டாவை செட் பண்றதுக்கு எடப்பாடி கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. இல்லை இல்லை, திமுகவா வெற்றி கழகமா என்கிற விவாத களத்தை உருவாக்குவதற்கு விஜய் கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். ஆக தமிழ்நாடு என்பது வருகிற ஆண்டு மே மாதம் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. டீக்கடையா இருக்கலாம், பேருந்து நிலையமா இருக்கலாம், பல இடங்களில் விஜய் எப்படி, எடப்பாடி எப்படி, ஸ்டாலின் எப்படி, இவர்களுடைய கூட்டணி கட்சிகளான கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் இவங்கெல்லாம் எப்படி என்பது விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம வாழ்க்கை எப்படி, நம்ம நிலைமை எப்படி என்பதை பற்றிய விவாதங்கள் குறைவாக இருக்கு. உதாரணமாக எடுத்துக்கணும்னா, பெரியகுளம் என்பது மா உற்பத்தி, மாங்காய், மாம்பழம், மாந்தோப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதோட நிலை என்ன? நேற்று வாடிப்பட்டியில பருத்தி விவசாயிகளுக்காக ஒரு போராட்டத்தை அங்கே கட்டமைத்தோம். யதார்த்தமாக குப்ளாடம்பட்டி, கசரட்டி கிராமங்களுக்கு செல்லும் பொழுது அங்க இருக்கிற மாங்காய் உற்பத்தியாளர்கள் கிலோ 7 ரூபாய்க்கு மண்டியில் எடுக்கிறாங்க. நாங்கள் என்ன செய்யறதுன்னு தெரியல, நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய மாங்காய் என்ன. சேலத்தில் பார்த்தீங்கன்னா மா உற்பத்தி செய்த விவசாயிகள் மாங்காய்களை வீதியில கொட்டி விட்டு சென்றார்கள். கடந்த 20 நாட்களுக்கு முன்னே மதுரை மேலூருக்கு பக்கத்தில் மாங்காய் உற்பத்தி செய்யக்கூடிய அந்த தோப்பை சேர்ந்த விவசாயிகள் வீதியில் இறங்கி போராடத் தொடங்கி இருக்கிறார்கள். இப்படி ஒரு பயிர் மாங்காய், மாம்பழம் என்று எடுத்துக்கொண்டாலே அதை உற்பத்தி செய்யக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்க்கை என்பது வீதியிலே நின்று கொண்டிருக்கிறது, தெருவிலே நின்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு விவசாயிகளுடைய வகையினத்தை நாம் எடுப்போமேயானால் தமிழ்நாட்டிலே விவசாய உற்பத்தியிலே இருக்கிற தமிழ் சமூகம் மிக நெருக்கடியான வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடனை கட்ட முடியாமல் வட மாநிலங்களிலே தற்கொலை அதிகமாக இருக்கிறது. இங்கே காவிரி படுகையிலே தற்கொலை தொடர்ந்து இருந்தது. ஆனால் இந்த மாவட்டங்களை பொறுத்தளவு நம்முடைய உரிமைகளுக்காக வீதிக்கு வருவது, வீதியில் இறங்கி போராடுவது என்பது நம்முடைய அடிப்படை உரிமை என்று புரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த சூழலில்தான் இந்திய ஒன்றிய அரசு ஆகஸ்ட் 15ஆம் தேதி பேசிய மோடி அவர்கள் நான் விவசாயிகளுக்கு அரணாக நிற்பேன், விவசாயிகளுக்கு தூணாக நிற்பேன், துணையாக நிற்பேன் என்றெல்லாம் வாய்ச்சவடால் அடித்துவிட்டு ஒரு மாதம் கூட முடியவில்லை. வெளிநாடுகளில் இருந்து இந்த மண்ணுக்கு இறக்குமதி ஆகிற பருத்திக்கு 11% வரி, சுங்க வரி என்பது இருந்தது. 11% சுங்க வரி. எதுக்கு வெளிநாட்டுக்காரங்க எல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டு அந்த 11% சுங்க வரியை ரத்து செய்திருக்கிறார். விவசாயிகளுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய பிறந்த நாள் பரிசு. அதே போல விவசாய உள்கட்டுமானங்களுக்காக செஸ் வரி என ஒன்று வசூலித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த செஸ் வரியை ரத்து செய்திருக்கிறார். இது போல நீங்கள் விவசாயிகளுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய, தொழிலாளர்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய அரசாக இந்திய ஒன்றிய அரசு அவர்களுடைய வெளிநாட்டு கொள்கையாக இருக்கலாம், உள்நாட்டு கொள்கையாக இருக்கலாம், மிக துணிச்சலாக அமெரிக்கா 25% வரி விதிப்பு என்று சொல்லுகிறார். அப்புறம் 50% இந்திய பொருள்களுக்கு என்றார். அரசியலுக்காக இவர்கள் வரி விதிப்புகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய மக்கள், தமிழ் சமூகம் மிக நெருக்கடியான வாழ்க்கையை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதில் ஒன்றிய அரசை முன்னிறுத்தி மிக வரிசையாக பல்வேறு செய்திகளை நாம் சொல்லுவதற்கு நெருக்கடி அதிகமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு சூழலிலே மிக இயல்பான உணர்வான காதல், காதல்னா அது சாதிக்குள்ளதான் வரணும், அது ரத்த உறவுக்குள்ளதான் வரணும். ஏன்னா கேட்டோம்னா சொல்லுவாங்க, கல்யாணம் சொந்தத்திலேயே அந்நியத்திலேயான்வாங்க. ஒரே சாதிக்குள்ளேயே ஒரு 10-20 குடும்பங்களை தாண்டி இவங்களுக்கு உறவு கிடையாது. சாதி அப்படின்னு நம்ம பெருசா பேசுறோம். சாதி முழுவதும் எந்த ஒரு குடும்பத்திற்கும் உறவு கிடையாது. சாதி முழுவதையும் திரட்டக்கூடிய சக்தியாக அரசியல் சக்திகள் தான் இருக்கிறார்கள், சாதி சங்க தலைவர்கள் தான் இருக்கிறார்கள். எந்த ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் அதிகபட்சம் பங்காளி, மாமே, மச்சான் எல்லாம் டோட்டல் போட்டீங்கன்னா ஒரு 20 குடும்பம் வரும். அவன் தான் கல்யாணத்துக்கு வருவான், அவன் தான் கருமாதிக்கு வருவான். அது ரத்த உறவு, அதுதான் சொந்தம். மற்றது அதே சாதியில கல்யாணம் பண்ணா கூட அந்நியம். இதான் நடைமுறையாக இருக்கிறது. ஆனால் சாதி இன்றைக்கும் அரசியல்வாதிகளுக்கு, சாதி வெறியர்களுக்கு, சாதி ஆதிக்க சக்திகளுக்கு பயன்படுகிறது. அன்றாட காட்சிக்கு சாதி பயன்படலை. அன்றாட வியாபாரம் செய்கிறவன், தொழில் பண்றவன், உழைக்கிறவனுக்கு ஜாதி பயன்படலை. இயல்பான உணர்வான காதல் என்பதை கூட நீ சாதிக்குள்ளதான், உறவுக்குள்ளதான் பண்ணணும், மாமே மச்சான் தான் பண்ணணும்னு சமூக ஊடகங்களை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே அறைகூவல் விட தொடங்கியிருக்காங்க. தேவர் பேரவை, வன்னியர் பேரவை, கவுண்டர் பேரவை. நாச்சியார்களே, நங்கைமார்களே, காதலிங்க, மாமன் பிள்ளைய காதலிங்க, அத்தை பிள்ளைய காதலிங்க, வெளிசாதிக்காரிங்களை காதலிச்சிடாதீங்க. ஏன்னா காதலுக்கு கூட வரப்பு வெட்டுற வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. நம்மை பொறுத்தளவு உலகத்தை நேசி, உலகம் முழுவதும் இருக்கிற மனித சமூகத்தை காதலி, காதல் திருமணத்தை உன்னுடைய வாழ்க்கை முறையாக ஆக்கிக்கொள். நான் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சொல்றேன், காதல் திருமணத்தை உங்களுடைய வாழ்க்கை முறையாக ஆக்கிக் கொள்ளுங்கள். இந்த மண்ணிலே காதலுக்கு சாதிதான் தடை என்றால் சாதியை உடைத்தெறிவதற்கு இரும்பொறை குணசேகரன் அவர்களுடைய தலைமையிலே, அவருடைய நினைவிலே நாம் சபதம் ஏற்போம். வருகிறவர்களுக்கு வழிவிட்டு நான் வந்த கடமை போதும், கல்யாணத்துக்கு மொழி எழுதுற மாதிரி நான் இந்த அரங்கத்தில் பங்கெடுப்பதற்காக வந்தேன். நன்றி, வணக்கம்.